ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, ஆறாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? சூதினை பெருக்கி களவினை துணிந்து சுரிகுழல் மடந்தையர் திறத்து காதலே மிகுத்து கண்டவாறு திரிந்த தொண்டனேன் நமந்தமர் செய்யும் வேதனைக்கு ஒடுங்கி நடுங்கினேன் வேலை வெண்திரை அலமரக் கடைந்த நாதனே வந்துன் திருவடியடைந்தேன் நைமிசாரணியத்துள் எந்தாய். சூதினை பெருக்கி களவினை துணிந்து சுரிகுழல் மடந்தையர் திறத்து காதலே மிக்கு கண்டவாறு திரிந்த தொண்டனேன் நமந்தமர் செய்யும் வேதனைக்கு ஒடுங்கி நடுங்கினேன் வேலை வெண்திரை அலமரக் கடைந்த நாதனே வந்துன் திருவடியடைந்தேன் நைமிசாரணியத்துள் எந்தாய். பெருமாள் எப்படி அட்ரஸ் பண்ணுறார்? வேலை வெண்திரை அலமரக் கடைந்த நாதனே. வேலைனா கடல், வெண்திரைனா அதனுடைய அலைகள், அலமரக் கடைந்த அவைகளெல்லாம் திக்குமுக்காடி போகும்படியாக என்ன செய்யுதுன்னு தெரியல அந்த அலைகளுக்குனால, ரொம்ப டிஸ்டர்ப்டு. அதனால் வேலை வெண்திரை கடலினுடைய அலைகள் திக்குமுக்காடி போகும்படியாக கடைந்த நாதனே. அமுதம் எடுப்பதற்காக இந்த கடலை கடைந்த நாதன்கிறத இப்படி எழுதுகிறார். வேலை வெண்திரை அலமரக் கடைந்த நாதனே நைமிசாரணியத்துள் எந்தாய். நைமிசாரணியத்தில் இருக்கும் எம்முடைய பெருமானே அப்படின்னு பெருமாள் அட்ரஸ் பண்ணுறார். வேலை வெண்திரை அலமரக் கடைந்த நாதனே நைமிசாரணியத்துள் எந்தாய். தன்னை பற்றி இப்போ சொல்கிறார். சூதினை பெருக்கி சூதாடினேன், பணம் சம்பாதிக்கிறதுக்கோசரம் பொருள் ஈட்டுவதற்கோசரம் சூதினில் இறங்கினேன். அதுக்கப்புறம் களவினை துணிந்து திருடவும் துணிந்து விட்டேன். சூதாடினேன் திருடவும் துணிந்து விட்டேங்கிறத இப்படி சொல்கிறார். சூதினை பெருக்கி களவினை துணிந்து சுரிகுழல் மடந்தையர் திறத்து காதலேமிக்கு. பெண்களிடம் காதல் மிகுந்து விட்டது எனக்கு. சுரிகுழல் மடந்தையர், சுருண்ட முடியை உடைய பெண்களிடத்தில் எனக்கு காதல் மிகுந்ததுங்கிறத இப்படி எழுதுறார். சுரிகுழல் மடந்தையர் திறத்து காதலே மிகுத்து கண்டவாதிருந்தேன் மனம் போடுமடியெல்லாம் திரிந்த தொண்டனேன். அப்படிப்பட்ட அடியேன் நமந்தமர் செய்யும் வேதனைக்கு ஒடுங்கி நடுங்கினேன். நமந்தமர்னா யமனுடைய அடியார்கள் செய்ய போகிற கொடுக்கக்கூடிய வேதனைகளுக்கெல்லாம் ஒடுங்கி நடுங்கினேன், பயந்து நடுங்கினேன். இப்படி சொல்கிற பாருங்க. பெருமாளை கூப்பிட்டுட்டு சூதினை பெருக்கி களவினை துணிந்து சுரிகுழல் மடந்தையர் திறத்து காதலே மிகுத்து கண்டவாதிரிந்த தொண்டனேன் நமந்தமர் செய்யும் வேதனைக்கு ஒடுங்கி நடுங்கினேன் வந்தும் திருவடி அடைந்தேன். பெருமாளை முன்னாடி அட்ரஸ் பண்ணியாச்சு. இதுக்கெல்லாம் பயந்துட்டு சுவாமி உம்முடைய திருவடியை வந்து அடைந்தேன் அப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் சொல்லலாம், படிச்சுடலாம் இன்னொரு தரம். சூதினை பெருக்கி களவினை துணிந்து சிறுகுழல் மடந்தையர் திறத்து காதலே மிகுத்து கண்டவாதிரிந்த தொண்டனேன் நமந்தமர் செய்யும் வேதனைக்கு ஒடுங்கி நடுங்கினேன் வேலை வெண்திரை அலமரக் கடைந்த நாதனே வந்து உன் திருவடியடைந்தேன். வேலை வெண்திரை அலமரக் கடைந்த நாதனே வந்துன் திருவடியடைந்தேன். நைமிசாரணியத்துள் எந்தாய். இந்த நாதனேவ கடைந்த நாதனே அப்படின்னு படிக்கிறது அழகாக இருக்கும்னு படம் எனக்கு. இங்கே ஆனால் பிரித்து போட்டிருக்காங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.